கள நிலவரம் ஒன்றே ஒன்று தாங்க. இங்கே நாற்பது ஜீரோங்க. நீங்கள் பிரித்து பிரித்து பேசினாலும் சரி, ஒன்றா போட்டு க- க- கவுத்து போட்டு பேசினாலும், எப்படி குலுக்கி எடுத்தீங்கனாலும் முடிவு ஒன்று தான். என் பதில் இதுதான். நீங்கள் எத்தனை தடவை என்கிட்ட எப்படி மாற்றி மாற்றி எவ்வளோ பல்ட்டி அடிச்சு கேட்டிங்கனாலும் இதுதான் என் கருத்து. இது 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 வந்து என்னோட ஒப்பீனியன். இதுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். அதை அந்த கருத்து கொண்டவர்களை நான் ஒன்றும் குறைச்சி மதிப்பிடல, அவர்களை அவர்களை நான் மதிக்கிறேன். என்னோட கருத்து, என்னோட அனுபவத்தில் இது நாற்பது ஜீரோ. இது நம்பர்ஸ் கேம், அவ்வளோதான். எங்கன்னா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயிக்கலாமான்றீங்க, அதுக்கும் வாய்ப்பு குறைவு. ரெண்டு சீட்டுக்கு மேலே அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா எதிர்கட்சிகள், அது ஐதர் bjp ஏடிஎம்கேவோ, அது இருபத்தாறில் திமுக மிகப்பெரிய, நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத சரிவை சந்திக்கப் போகிறது என்பதற்கான அடையாளம். அதற்கு வாய்ப்பு குறைவு. இது நம்பர்ஸ் கேம். நாலு முனை போட்டியில் சீமானையும் சேர்த்து சொல்கிறேன், நாலு முனை போட்டியில் திமுக கூட்டணியின் வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று என்று தான் நான் பார்க்கிறேன். ஓரிரு தொகுதிகளை பற்றி சில நெகட்டிவான ரிப்போர்ட்ஸ் வருது. உதாரணத்துக்கு திருச்சி, இந்த சிம்பல் பிரச்சனை. ஆனால் சிம்பலை பார்த்துலாம் மக்கள் அவ்வளோ ஏமாந்தெல்லாம் வந்து போடாமல் இருந்துட மாட்டாங்க. எனக்கு மோடி வேணுமா வேணாமான்றதான் இந்த எலெக்ஷன். எனக்கு மோடி வேணான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா தேடி போய் சிம்பலை பார்த்து யாருக்கு போட்டால் bjp தோற்கடிக்கப்படுமோ அவங்களுக்கு போட்டுருவேன். மோடி வேணும்னு நினச்சேன்னா தெளிவாக போய் நான் தாமரைக்கு போட்டுடுவேன், அம்பிக்குட்டிக்கு இடமே கிடையாது. ஆனால் அங்கே திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் நிறைய நெரு உரசல் இருக்குது. ரெண்டு மந்திரிகளும் வந்து அங்கே வந்து அவருக்கு வேலை செய்யலை அப்படின்றாங்க. யாருக்கு? நம்முடைய வைகோவுடைய மகன் துரை வைகோவுக்கு. கே என் நேரு பக்கத்தில் இருக்க தொகுதி பெரம்பலூர்ல தன்னுடைய மகன் அருண் நேருவுக்காக பிரச்சாரத்துக்கு போய் விடுகிறார். மற்றொரு முக்கியமான மந்திரி அன்பில் மகேஷ், அவர் இளைஞர், செயல் துடிப்பு மிக்க இளைஞர். அவர் கரூரில் ஜோதிமணிக்கு காங்கிரஸ் பிரச்சாரத்துக்கு போயிடுறார். அதனால தனியாக தான் சுற்றி சுற்றி வருகிறார் துரை வைகோன்றாங்க. அங்கே நிலைமை மோசமாக இருக்குன்றாங்க. பட் எனக்கு என்னமோ இழுத்து பிடிச்சி ஜெயிக்க ஜெயிச்சிருவாங்க, ஜெயிக்க வச்சிருவாங்கன்னு தான் தோணுது. dmk வந்து லெவன்த் ஹவரில் அதை கண்டிப்பாக சரி பண்ணிடுவாங்கன்னு தான் நான் நான் யோசிக்கிறேன். அதை தாண்டி வேறு எந்த தொகுதி மேலேயும் எனக்கு ஒன்றும் பெரிய அந்த சந்தேகம் கூட எனக்கு இல்லையா. It's numbers game. அப்படி தான் நான் இதை உறுதியாக பார்க்குறேன்.
இப்போ நம்மளே பேசும்போது கூட சொல்லியிருக்கீங்க, பாஜக ஜெயிக்காது, ஆனால் வாக்கு சதவீதத்தில் ஓரளவு ஒரு வளர்ச்சி இருக்கலாம் அப்படின்னு. அப்போ அதை மையப்படுத்தி நான் எல்லா ஒரு வாக்கு சதவிகிதம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது உண்மை. அதாவது வந்து bjp யோட வாக்கு சதவிகிதம் உயர்ந்து இருக்கிறது என்பது உண்மை. டபுள் டிஜிட்டை கூட அவங்க அச்சீவ் பண்ணலாம். லா கடந்த முறை உங்களுக்கு த்ரீ பர்சன்ட் ஓட்டு இருந்தது. I think this time eight to nine percent வளர்ந்துருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். என்னுடைய அசஸ்மெண்ட்டும் அதுதான், எயிட் டு நைன் பர்சன்ட். அது பத்து சதவீதம் வரைக்கும் கூட போகலாம், நான் மறுக்கவில்லை. பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கூட போகலாம். I am not denying it. அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அண்ணாமலை சொல்றது மாதிரி bjp க்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அவங்க ஜீரோ. நம்ம வந்து வெற்றி தோல்வியை பத்தி பேசுறோம், வாக்கு சதவீதத்தை பத்தி பேசல. சீட்டு ஜெயிக்கிறீங்களா இல்லையான்றதை தான் பேசுறோம். அவங்க பதினெட்டு பர்சன்ட் புதிய தலைமுறை கருத்து கணிப்புல வந்தது இல்லையா?
அதிமுக விட
அதிமுக விட கூடன்னு வந்தது. அண்ணாமலை என்ன சொல்றாரு, டைம்ஸ் now பேட்டியில டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்குன்றார். நான் அண்ணாமலை சொல்கிறத ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் என்ன பிரயோஜனம்? இருபத்தஞ்சு பர்சன்ட்னு சொல்கிறது மூலமாக நீங்கள் ஜீரோன்றதை நீங்களே ஒப்புக்கிறீங்க. நீங்கள் நினச்சிக்கிறீங்க இருபத்தஞ்சு பர்சன்ட்ன்றது மூலமாக அது வந்து
அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வளர்ச்சி தானே சார்.
இல்லை இல்லை அதை தான் நான் சொல்கிறேன். வளர்ச்சி தான், நான் மறுக்கல, டெஃபினட்டாக வளர்ச்சி.
ம் ம்
ஆனால் ஜெயிச்சியா இல்லையான்றதான் கேள்வி. நீங்கள் எம்பி சீட்டு ஒரு சீட்டு ஜெயிச்சிங்களா இல்லையான்றதான் அளவுகோல். எங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்திருக்குன்னு சொல்றது மூலமாக நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க அவர் வாக்கு சதவீதம் கூடி இருக்குன்றதை சொல்கிறாருன்னு. நான் அதை எப்படி அதை எடுத்துக்கல. நாங்கள் சைபர்ன்றதை அவரே ஒத்துக்கிறார். ஏன்னா அவனுக்கு ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்குது. நம்பர்ஸ் கேம் கோப்பி இது ஃபோர் கார்னர் ஃபைட்டில் இது இது வந்து ஒன்றும் பெருசாக நீங்கள் பேசுறதுக்கு. இது எப்போ நடந்தது தெரியுமா? நான் சொல்கிறேன், அசம்பிளி எலெக்ஷனில் நடந்தது. எண்பத்தி ஒம்பது ஜனவரி எம்ஜிஆர் செத்து, டிசம்பர் எயிட்டி செவனில் எம்ஜிஆர் இறந்து, எயிட்டி எயிட் பூரா பிரசிடென்ட் ரூல். அதிமுக ரெண்டாக உடையுது, ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு. திமுக தனியாக நிற்குது, காங்கிரஸ் தனியாக. நாலு முனை போட்டி. நூற்றி முப்பத்தி நூற்றி நாற்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சார் கலைஞர், திமுக ஜெயிச்சது. அதே ஒரே மாதத்தில் ரெண்டு அண்ணா திமுக ஒன்றா சேர்ந்து ரெட்டையில் வந்தோடனே மருங்காபுரி கிழக்கு, மதுரை மேற்கில் அதிமுக வந்து ஜெய் ஜெய் ஜெயன்னு ஜெயிச்சுது. அப்போல்லாம் இடைத்தேர்தல்களை எதிர்கட்சிகளும் ஜெயிக்கும். இப்போல்லாம் பா நினச்சி கூட பார்க்க முடியாது அது. ஸோ நம்பர்ஸ் தான் இது, பெரிய சித்தாந்த தெளிவு அதெல்லாம் எதுவும் கிடையாது அவங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவோம், அவர்களுடைய அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அல்லது இருபத்தொன்று அலையன்ஸ், ஏடிஎம்கே அலையன்ஸ் அப்படியே இருந்திருந்ததுன்னா பத்தொம்போதுங்க இருபத்தொன்னுக்கும் தேமுதிக மட்டும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நான் இவர் டிடிவி கிடையாது ரெண்டுலையுமே. ஏடிஎம்கே, பிஎம்கே, bjp குட்டி கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்தால் இன்றைக்கி டஃப் ஃபைட் ஆகிடும். அப்போ முப்பது பத்து இருபத்தெட்டு பன்னெண்டு அப்படி அந்த அளவுக்கு வந்துருக்கும். இன்றைக்கி வாய்ப்பே கிடையாது. உங்களோட இருபத்தஞ்சு பர்சன்ட் அண்ணாமலையோட ஆர்கியூமெண்ட் படி இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குன்றதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் ஒரு வாதத்துக்கு. என்ன பிரயோஜனம் ராஜா? சைபர் நம்பர்ஸ் கேம் அது. நாற்பது தொகுதியில நீ இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினாலும் சைபர். நாற்பது தொகுதியிலையும் நாற்பதுலேயே நீங்கள் இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்குறீங்க. ஒரு தொகுதி விடாமல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் வாங்குறீங்க, ஜீரோ. ஏன்னா அவனுக்கு ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்கு, இதில் இருக்க நாற்பத்தி ஒம்பது மூணா உடையுது.
ஓகே, அப்போ நிலவரம் இப்படி தான் இருக்கு அப்படின்றது.
ஸோ அவங்க ஒரு இடத்துல ஜெயிக்கணும்னா ஃபார்ட்டி பர்சன்ட் கிராஸ் பண்ணணும். இது புரிஞ்சுக்கோங்க. bjp எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ bjp இருபது சீட் நிற்கிறாங்க இல்லையா, டுவெண்ட்டி சீட்ஸ் நிற்கிறாங்க அவங்க. சிம்பிள் கோபி, இந்த இருபது தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் அவங்க ஜெயிக்கணும்னா அந்த தொகுதியில் அவங்க ஃபார்ட்டி பர்சன்ட்டை கிராஸ் பண்ணணும். எப்படி கிராஸ் பண்ணுவாங்க? ஏடிஎம் கூட இருந்தால் சாத்தியப்பட்டிருக்கோம், நான் மறுக்கல. இப்போ நினச்சே பார்க்க முடியாது, கான் முடிஞ்சு போச்சு.
அப்படி ஏடிஎம்கே கூட இருந்தவங்க தான் இன்னைக்கு அண்ணாமலை ரொம்ப அட்டாக் பண்ணி பேசுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். எலெக்ஷன் ஜூன் நாளுக்கு அப்புறம் ஏடிஎம்கே இருக்காது அப்படின்னு சொல்றதுக்கு இப்போ அதிமுகலேருந்து பதிலடிலாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்து எப்படி பார்க்குறீங்க?
தப்பான கருத்து, ஆணவமான கருத்து. ஒரு கட்சி அழிஞ்சிடும், ஒரு கட்சி காணாமல் போயிடும், இதெல்லாம் ஆணவமான பேச்சு. மோடி என்ன சொன்னார்? எலெக்ஷன் பிறகு திமுக இருக்காதுன்னாரு. அண்ணாமலை சொல்றாரு அண்ணா திமுக இருக்காதுன்னு. ரெண்டு பேர் இல்லைன்னா யார் இருப்பா? bjp இருக்குமா? எப்படி இருக்கும்?
எஸ், நான் இந்த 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 வார்த்தையை அப்படியே பிரதமர் மோடியும் பேச சொல்றேன்.
இந்த வார்த்தையை அப்படியே மோடி சொன்னாருங்க. இந்த வார்த்தையை அப்படியே மோடி சொன்னார். முத முதல்ல தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது ரெண்டு மாசத்துக்கு மேலே தேர்தலுக்கு பிறகு திமுக காணாமல் போயிடும்னாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு? அண்ணா திமுக அழியணுன்றார். எந்த கட்சியும் அழியாது, அழியக்கூடாது. bjp கூட நம்ம அழியணும்னு சொல்லலை.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் தான் சொல்கிறோம், வீழ்த்தப்பட வேண்டும்னு சொல்கிறோம், அழியணும்னு சொல்லலை. யார் யாரையுமே அழியணும்னு நீ சொல்ல முடியாது. இது பல ஜ பல கட்சி ஜனநாயகத்தை கொண்ட ஒரு நாடு. பல வண்ண பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய தோட்டம் தான் அழகாக இருக்கும். ஒரே ஒரு பூ இருந்துன்னா அது நல்லா இருக்காது. ஸோ பல கட்சி ஜனநாயகம் இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு கட்சியை அவங்க தோற்கடிக்கப்பட வேண்டும்னு கேட்பது தான் அடிப்படை ஜனநாயக பண்பு. அவங்க வீழ் அவங்க வீழ்த்தப்படணும்னு கேட்பது தான் நியாயமானது. அழிக்கணும், காணாமல் போகணும், ஒழிஞ்சிடணும், அவையெல்லாம் தவறான வார்த்தைகள். அழிக்க நினைப்பவர்கள் அழிந்தது தான் வரலாறு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விவிலியத்தில் ஒரு வார்த்தை வரும், எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். வாளெடுத்தவன் வாளால் மடிவான். எழுதி வச்சுக்கோ.
ஒரு பக்கம் இப்படி பேசினா, அப்போ இன்னொரு பக்கம் பிரச்சார களத்துல பேசின விஷயம், ஆஹ் ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக வந்து ஓபிஎஸ் கையில இருக்கும் அப்படின்னு ராமநாதபுரத்துல பேசும்போது, இந்த பக்கம் இருக்கும்போது டிடிவி கையில இருக்கு இருக்கும் அப்படின்னு பேசின விஷயங்கள். அப்போ இது
முதல்ல tamilnadu bjp யார் கையில் இருக்குன்னு பார்ப்போம். ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு tamilnadu bjp யார் கையில் இருக்குன்னு பார்ப்போம். மற்ற கட்சியை பற்றி பேசுறதுலாம் இருக்கு இருக்கட்டும் சார், உங்கள் கட்சியை பாருங்கள் சார். இவ்வளவு ஆரவாரத்திற்கு பிறகும் தமிழகத்தில் ஒரு சீட்டு கூட பிஜேபியால் வெற்றி பெற முடியவில்லை என்றால் அதான் நடக்க போகுது நான் நம்புகிறேன். ஆனால் ரிசல்ட் வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும். ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு tamilnadu bjp யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், யாருடைய தலைமையில் இருக்கும் என்பதை குறித்தும் அதிமுகவின் தலைமையை குறித்து பேசக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு கட்சியை பற்றி உங்களுக்கு ஏன் சார் கவலை? பத்தாண்டு கால சாதனையை சொல்லி உங்களால் ஓட்டு கேட்க முடியல. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்னத்தை சாதிச்சு கிழிக்க போறீங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியல. திமுகவை விமர்சனம் பண்ணுறீங்க, சரி, உங்களோட பிரதான எதிரி திமுக, ஓகே, அதில் ஒரு தப்பும் இல்லை, நியாயமானது. அதிமுகன்றது உங்ககிட்ட இந்த பிரி உங்க கூட தோழமையில இருந்துட்டு அவங்க வெளியேறினாங்க. இதே எண்மண் எண் மக்கள் யாத்திரை அண்ணாமலை தொடக்கும் போது பெருந்தன்மை காரணமாக கண்ணியமாக அதிமுக பிரதிநிதியாக ஆர்பி உதயகுமாரை அந்த மேடைக்கு அனுப்பினார் எடப்பாடி. அந்த உறவை காப்பாற்றிக் கொள்ள முடியல அண்ணாமலையால. நீங்கள் அண்ணா அதிமுக வந்து எலெக்ஷனுக்கு பிறகு இவங்க கண்ட்ரோலில் இருக்கும், அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும், இவருக்கு என்ன கவலை? tamilnadu bjp ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் என்பதை குறித்து அண்ணாமலை கவலைப்பட்டால் அது அவருக்கு நல்லது.